வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் நெல்லை மாவட்டம் மானூர் ஒன்றியம் கானார்பட்டி தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் டி அப்ரஹாம் அளித்த மனுவில், மாவட்டம் முழுவதும் காட்டுப்பன்றிகள் தொல்லையால் விவசாயிகள் திண்டாடி வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை புகார் மனு கொடுத்தும் தற்சமயம் சுட்டுக் கொல்வதற்கு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. வனத்துறை ஊழியர்கள் மட்டுமே சுட அனுமதி உள்ளது. எல்லா இடங்களிலும் அவர்கள் போய் சுட முடியாது. மேலும் காட்டுப்பன்றியை வனவிலங்குகள் பட்டியலில் இருந்து நீக்காமல் சுடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே காட்டுப்பன்றியை வனவிலங்குகள் பட்டியலில் இருந்து நீக்கி சுட்டுக்கொல்ல அனுமதி வேண்டி பொதுமக்கள் சார்பாக மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் சங்கங்களின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.